சில ஹாஜியார் மாதிரி கடைசி பத்துக்கு அப்ரோலா மாறுற. இந்த ஜெயில கோர்ட்ல நம்ம தவறு செஞ்ச வந்து அப்ரோல் அப்ரோலா மாறுற. அதே மாதிரி கடைசி பத்துல கொஞ்சம் செல்வந்தர்கள் அப்ரோலா மாறுற. அப்ரோலா மாறி பள்ளிக்கு வந்து பள்ளிக்கு சகர் செய்யறதுக்கு காசி எல்லாம் கொடுத்துட்டு இப்ப துவா ஹாஜியார், யா அல்லாஹ் நான் இப்படி இப்படி எல்லாம் கொடுத்திருக்கேன், என்ன நரகத்தை விட்டு பாதுகாத்துரு, நரகத்துக்கு போற்றாதே. ஹாஜியார் நீ சகருக்கு சாப்பாடு கொடுக்கறல்ல, நீ நரகத்திலிருந்து விடுதலை ஆகணும்டா முதலாவது சகாத்தை கொடுத்திருக்கணும். சகாத்து கொடுக்காம சில ஹாஜியார் மாதிரி இருக்கிற பார்த்து அவுளியாக்கள் பா அவுளியாண்டா தகச்சத்தில் வலிமையா கொலர் வந்தா அழுகண்டா அப்படி அழுக. அந்த அழுகைய பார்த்தா நம்மள ஊர்ல எப்படி அவுளியா இருக்கான்னு யோசிக்கிற. காசி விஷயத்துல பச்சை செய்தானு ஜகாத்து கொடுக்கறல்ல. காசுன்னா கடவுள், காசுதான் கடவுள். வழங்கி கொள்ளுங்க. இந்த ஜும்மா பயான நீங்க எப்படி நினைச்சாலும் பிரச்சனை இல்ல. இந்த ஜும்மா பயான பிரயோசனம் கபருக்குள்ள ஜகாத்தை கொடுத்துட்டு இப்படியாவது சொல்லி ஜகாத்தை கொடுத்துட்டு போயிருந்தா வழங்கும். நீங்க கஅபத்துல்லாஹ்வுடைய சீலை கஅபத்துல்லாஹ்வுடைய சீலையை பிடிச்சிட்டு அல்லது கஅபத்துல்லாஹ் உள்ளுக்கு போயிட்டு அல்லது கஅபத்துல்லாஹ்வுடைய தங்க பீடிக்கு முன்னால அல்லது தங்க கதவுக்கு முன்னால இருந்துகிட்டு யா அல்லாஹ் ஒரு ஹாஜியார் துவா செய்றாரு, யா அல்லாஹ் என்ன நரக விடுதலை படுத்திரு, என்ன நரகத்தை போட்டால் என்று துவா செஞ்சாலும் ஜகாத்து கொடுக்காட்டி நரகத்துல உங்களுக்கு உத்தரம் போடப்பட்டு ஆகும். நீங்க தங்க பீடிய புடிச்சிட்டு துவா காட்டும் ஜகாத்து கொடுக்காம இருக்கீங்களா? நீங்க நீங்க கொளர்னாலும் அழுதாலும் உங்களுக்கு கபருக்குள்ள பாம்பு கொடுக்கப்பட்டே ஆகும். அதே போல நரகத்துக்குள்ள உங்களுக்கு உங்களோட சொத்தும் செல்வமும் உருக்கப்பட்டு அந்த நரக நெருப்பில் உருக்கப்பட்டு ஒத்தரம் போடப்படும். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆயத்து போதும்.